அன்பான மக்களே, ஆக மொத்தத்தில் இப்போ ஒரு விஷயம் நமக்கு தெளிவாயிடுச்சுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, upcoming வந்து சும்மா அனல் பறக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா பசுபதியை விஜய் எட்டி உதச்சார் பார்த்தீங்களா, அதுலேருந்து தெரியுது அனல் பறக்க போகுது, அடுத்த வாரம் ஃபுல்லாகவே பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக வந்து அப்படி தான் இருக்க போகுது. ஏன்னா பிடிஎஸ் வீடியோ பார்த்தீங்களா, ஐயோ பா கழுத்த மட்டையிலேயே அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டார் நம்மளோட விஜய் இல்லையா பசுபதியை. எனக்கு பசு பசுபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அடி வாங்குறதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஆனால் செம்மங்க. ஆனால் ஆனால் பசுபதி சும்மா எப்படி வெளியில் வந்தார் அப்படின்னு சொல்லி தெரில. வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காக விஜய் வீட்டுக்கு வந்தாரா அப்படிங்கிறது தெரில. வந்த இடத்துல தான் அடி வெளு சும்மா அடி வாங்கிட்டு போயிருக்காரு. பார்ப்போம் சரிங்களா. ஆனால் விஜய் இருக்கிற கோவத்தில் பயங்கர உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறாரு. upcoming வந்து சும்மா அனல் பறக்க தான் போகுது, அது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத மட்டும் தெரி நம்ம பதிவு பண்ணிவிட்டு சூப்பருங்க. இந்த பிடிஎஸ் இது பார்க்கும்போது அவ்வளோ அழகு. நம்மளோட பசுபதி வந்து விஜய்கிட்ட அடி வாங்குறது அவ்வளோ சூப்பரு. எல்லாமே வந்து செம அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். காவேரியை வந்து வெண்ணிலா ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. பசுபதி வராரு, மறுபடியும் பசுபதி உள்ள தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இனிமேல் கதைக்களம் வந்து வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ காவேரியோட அம்மாவுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிய வருது, அவங்க என்னென்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தாங்க நம்ம நல்ல நல்ல விஷயங்களை பற்றி பேச முடியும் சரிங்களா. இப்போதைக்கு விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்க, கண்டிப்பாக வந்து அது நடக்க தான் போகுது அப்கமிங்கில் சரிங்களா. சூப்பர். ஆனால் பசுபதி அடி வாங்கினது நினச்சி கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் பசுபதி மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு இல்லையா, அதனால் அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பசுபதி ஏன் ஜெயிலேருந்து வெளியில் வந்துட்டு விஜய் வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி, விஜய் வீட்டுக்கு தானே வந்திருக்காரு. விஜய் வந்து பசுபதி வீட்டுக்கு போகலையில, அது விஜய் வீடு மாதிரி தான் இருக்குது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா. சூப்பருங்க. எல்லாமே வந்து செமையாக போயிட்டுருக்கு, எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். காலையில் எபிசோடு upcoming பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாளைக்கு எபிசோடு ஆனால் பறக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது நடந்தால் நானும்.